Hello friends, வணக்கம் and welcome back to my channel Star Colors Tamil. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கோதுமை வச்சு எப்படி கோதுமை குழி பணியாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோதுமை குழி பணியாரத்திற்கு தேவையான பொருட்கள்: 2 கப் கோதுமை மாவு, அரை கப் சீனி, அரை கப் துருவின தேங்காய், 2-3 பழம் எடுத்துக்கோங்க, 1 கப் தண்ணி, கொஞ்சமாக சோடா உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. நாம் இப்போ எடுத்து வச்சிருக்கிற சீனி, தேங்காய், பழம் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ நாம் அரைச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு பெரிய பவுலில் மாற்றிட்டு நாம் எடுத்து வச்சிருக்கிற 2 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் சோடா உப்பு, 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி ரெண்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம் அரைச்ச சீனி, பழம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து ஊற்றுற மாதிரி நமக்கு இருக்கணும். இப்போ அடுப்பில் குழிப்பணியார கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி ஊற்றணும். ஊற்றும் போது இந்த மாதிரி சுருன்னு சத்தம் வரணும். இப்போ எல்லா குழிகள்லையுமே நாம் மாவை விட்டுறலாம். குழி ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு மாவு ஊற்றாதீங்க, கொஞ்சமாக இடைவெளி விடுங்க. இந்த குழி பணியாரம் நாம் செய்யும்போது கேஸை சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. ஒரு 3-4 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா மெதுவாக திருப்பி போடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாம் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ நமக்கு சுவையான கோதுமை குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோதுமை குழி பணியாரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் புதுசு புதுசாக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Thanks for வாட்சிங்.